கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். புறம்போக்கு தமிழர்களே, புறம்போக்கு தமிழர்களே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புறம்போக்கு தமிழர்களே, காசுக்கு விலை போன தமிழர்களே, காசுக்கு விலை போன தமிழர்களே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காசுக்கு விலை போன தமிழர்களே, கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விலை போன விலை போன தமிழர்களை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மக்கள் உணர்வு புரியாத தொகுதி உணர்வால் தொகுதி மக்கள் புரியாத தொகுதிக்கு உள்ளே வராத தமிழர்களை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விசுவாசத்தை
ஆயுர்வேதம் அன்னைக்கு டெஸ்ட் இன்னைக்கு.
தகுதியே அற்றவனுக்கு வந்துட்டு என் தலைவன் குப்பையில கடந்த குப்பையில கடந்த அந்த தமிழனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அழகு பார்த்த என் தலைவனுக்கு வந்துகிட்டு அவன் துரோகம் செய்துட்டு போன என் தலைவனை மதிக்காத அந்த அவரு நானே கூட கேஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எட்டு மாசம் கோர்ட்டுக்கு இவனுக்காக, இதே தமிழனுக்காக நாங்க போனோம். இவனுக்காக கிடையாது, என் தலைவனுக்காக நாங்கெல்லாம் சென்றோம். அப்படி ஒவ்வொரு தொண்டர்களும் உணர்வோடு வெறித்தனத்தோடு இந்த தொகுதியை கைப்பற்றிய தீரணும் என்று சூளுரைத்த தேமுதிக தலைமைக்கு விசுவாசத்தை மறந்துவிட்டு போன அவமதித்த இந்த தமிழனை என் தலைவன் ஆணைனும் இந்த தொகுதிக்குள்ளே தமிழனை நுழைய விட மாட்டோம், விட மாட்டோம், அவனை நுழைய விட மாட்டோம் என்று சூரிய உறுத்துக் கொண்டுகிறேன்.